வணக்கம், welcome to Future Vision NEET and J E E Academy. இப்போ நம்ம இந்த வீடியோல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அர்ஜென்ட்டான ஒரு அப்டேட்டை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீட் யூஜி எக்ஸாம் எழுதுறது வந்து கம்பல்சரி, மேண்டட்ரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கு மேண்டட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இப்போ படிக்கக்கூடிய இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து M B B S and B D S seat all India quota, state கோட்டால இருக்க government and private medical colleges and யூனிவர்சிட்டியில ஜாயின் பண்றதுக்கு வந்து நமக்கு வந்து நீட் யூஜி எக்ஸாம் எழுதுறது வந்து கம்பல்சரி அப்படின்னு இருந்துச்சு. ஸோ அந்த பேசிஸ்ல கவுன்சிலிங் மூலியமா அவங்களுக்கு வந்து சீட்ஸ் வந்து நம்ம அலாட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ அது கூட சேர்த்து அடிஷ்னலா இப்போ நம்ம ஒரு சர்க்குலர் பார்க்க போறோம். இந்த சர்க்குலர் வந்து நமக்கு எப்போ வந்திருக்கு அப்படின்னா, nineteen eleven two thousand twenty ஃபைவ்ல நமக்கு இந்த சர்க்குலர் வந்து நமக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சர்க்குலரை ரிலீஸ் பண்ணாங்க யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, என்சிஏஹெச்பி அப்படிங்கிற National Council for Allied and Health Care Professions வந்து நமக்கு இது வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க யாரு அப்படிங்கிறத பாத்தீங்க அப்படின்னா, நம்ம அலைடு ஹெல்த் கேர் சயின்சஸ்ல இருக்க கோர்சஸை டிசைட் பண்றவங்க, அதே மாதிரி அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து டிசைட் பண்றது வந்து நமக்கு இந்த கவுன்சில் தான். ஸோ இந்த இதுல வந்து நமக்கு என்ன சர்க்குலர்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வந்து allied courses, allied medical courses like B S C nursing நீங்க பண்றதா இருந்தாலும் சரி, ரேடியாலஜி, பிசியோதெரபி, அதுக்கப்புறம் நீங்க ஒரு ஆப்டோமெட்ரி, ஒரு எம்எல்டி கோர்சஸ், இந்த மாதிரி நீங்க எந்த ஒரு நீங்க ஒரு அலைடு ஹெல்த் சயின்சஸ் தான், மெடிக்கல் ரிலேட்டட் கோர்ஸ் தான் நீங்க படிக்க போறீங்க அப்படின்னா, நீங்க கண்டிப்பா நீட் யூஜி எக்ஸாம் வந்து எழுதியிருக்கணும் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிலிட்டியா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ இது வந்து நமக்கு எப்பத்துல இருந்து நமக்கு வந்து அமலுக்கு வருது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அதையும் இந்த சர்க்குலர்ல நம்ம மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது வருஷத்துல இருந்தே நமக்கு வந்து இது வந்து நமக்கு நடைமுறைக்கு கொண்டு வராங்க. அதாவது இப்போ வரப்போற டுவெல்த் எக்ஸாம் எழுத போறோம் இல்லையா? ஸோ அந்த டுவெல்த் எக்ஸாம் எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், நான் மெடிக்கல் கோர்சஸ்ல ஏதாச்சும் ஒண்ணுதான் நான் படிக்க போறேன் அப்படின்னு நீங்க இருந்தீங்க அப்படின்னா, எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க கண்டிப்பா இந்த நீட் எக்ஸாம் எழுதணும். அதுக்கான அப்ளிகேஷன்ஸ் எப்போ ஓப்பன் ஆகும்னா, January end or February first வீக்ல நமக்கு வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ கண்டிப்பா வந்து அந்த எக்ஸாம் நீங்க அப்பியர் ஆகி எழுதுனா மட்டும்தான், அதை தான் வந்து நமக்கு ஒரு பேசிக் கிரைட்டீரியாவா நமக்கு வச்சிருக்கிறதா நமக்கு வந்து சர்க்குலர்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நம்ம எழுதுனாதான் நம்ம எந்த ஒரு, நான் வந்து பிரைவேட் காலேஜஸ்ல நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னா, பிரைவேட்ல நீங்க போயிட்டு அலைடு ஹெல்த் கோர்ஸ் நீங்க படிக்கணும் அப்படின்னாலும் நீங்க கண்டிப்பா இந்த நீட் யூஜி எக்ஸாம் வந்து எழுதியிருக்கணும், அதில் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ இதனால நான் எம்பிபிஎஸ் கெயின் பண்ணிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸோட காம்படிஷன் அதிகமாகுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாதுங்க. அப்ளிகன்ஸ் வந்து நம்ம அதிகமாகிறது வந்து உண்மைதான். ஆனா நான் வந்து எம்பிபிஎஸ்க்கு தான் டார்கெட் பண்ணியிருக்கேன் அப்படின்னும் போது உங்களோட கட் ஆஃப் லெவலே வேற. ஸோ அதுக்கடுத்து கம்மியா இருக்கவங்க பிடிஎஸ், அதுக்கு அடுத்து நமக்கு ஆயுஷ் கோர்சஸ் வருது, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு மீதி இருக்க எல்லா கோர்சஸுமே வருது அலைட்.
அலைட் கோர்சஸ் எல்லாமே. ஸோ அப்போ அதோட கட் ஆஃப் லெவல் வந்து நமக்கு கம்மியாகும். ஸோ எம்பிபிஎஸ் படிக்கணுங்கிற லெவல் வச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸோட கட் ஆஃப் லெவலே வேற. ஸோ நீங்க அதுக்கு தான் எய்ம் பண்ணி நீங்க படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ உங்களோட எஃபர்ட்ஸை வந்து எந்த இடத்துலையும் இதெல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளோட நம்ம வந்து ஆம்பிஷன் வந்து நம்ம எம்பிபிஎஸ் டாக்டர் தான் அப்படின்னா நீங்க அதை மட்டுமே நோக்கி வந்து போயிட்டே இருங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து நிறைய அலைடு மெடிக்கல் கோர்சஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற பேராமெடிக்கல் என்ன வேணா இருக்கட்டும், எல்லா கோர்சஸுமே நமக்கு இப்போ நீட் யூஜி கீழே கொண்டு வரதுனால இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள் எல்லாத்துலயுமே கண்டிப்பா வந்து பாஸ் பண்ணுங்க. இது வந்து அவங்களுக்கு ரொம்ப பெரிய விதத்துல வந்து அவங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதை பத்தின அவேர்னஸ் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ யாருமே வந்து மிஸ் பண்ணிட மாட்டாங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல நீங்க அடுத்து என்ன படிக்க போறீங்க அப்படிங்கிறதையும் நீங்க டிசைட் பண்ண வேண்டியது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்குது. இந்த மாதிரி நிறைய முக்கியமான அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஃபியூச்சர் விஷன் நீட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Thank you.